உங்களை அப்பாசுடன் நடிக்க வைக்க வேண்டுமெனில் 9 லட்சம் பணம் வேண்டும் என்று சொல்லி 6 லட்சத்தை வாங்கி கொண்டு ஒருவன் ஓடிவிட்டான் என்று சொல்லி வருத்தப்பட்டாலும் இன்னும் வெள்ளந்தியாகவே இருப்பவர்தான் தீபா என்ற தீபாக்கா அவர்கள். திருமுருகன் அவர்கள் இயக்கிய மெட்டி ஒலி சீரியலின் வழியே நடிகையானவர். யாரேனும் உருவக்கேலி செய்தால் பொறுத்து கொள்ள மாட்டார். என் உடம்பிற்கு என்ன பிரச்சனை என்று எனக்கு தான் தெரியும் என்று கூறி வருத்தப்படுவார். அனைவருக்கும் பிடித்த காமெடி நடிகை. தொடர்ந்து சீரியல்களில் நடித்து வரும் இவர் சில குறிப்பிடத்தக்க படங்களிலும் நடித்தும் பெயர் பெற்றார். இவர் நடிப்பது எல்லாமே மிக நெருங்கிய உறவுகளின் உணர்வுகளை பிரதிபலிப்பதாகவே இருக்கும். மாயாண்டி குடும்பத்தார் படத்தில் தனது தம்பிக்காக தவிக்கும் அக்காவாக நடிப்பு பெரிதும் பாராட்டும் வண்ணமே இருந்தது. மண்டேலா, கடைசி விவசாயி, தண்டட்டி, டாக்டர் படத்தில் நகைச்சுவை கலந்த நடிப்பு ரசிக்கப்பட்டது. இவர் இருக்கும் இடம் எப்பொழுதும் கலகலப்பாகவே இருக்கும். சின்னத்திரையில் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டார். தனக்கு அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்று ஓயாமல் உழைத்து கொண்டே இருக்கும் தீபா அவர்கள் எனக்கு எல்லாமே எனது அம்மாதான் என்கிறார். நான் நல்ல நடிகையாக வரணும் என்றும் என் அம்மாதான் மிகவும் ஆசைப்பட்டார். என் அம்மாவின் உயிர் என் கையை பிடித்து கொண்டேதான் போனது என்று கூறி கண் கலங்கினார். என் அம்மாதான் என்னை எப்பொழுதும் ஆசீர்வாதம் செய்து கொண்டே இருக்கிறார். நான் இந்த அளவு வளரவும் என் அம்மாதான் காரணம் என்றும் கூறுகிறார். கயல் ஆனந்திக்கு பிடித்த காமெடியன் தீபாக்கா தானாம். அப்பாசுடன் நடிக்க ஆசைப்பட்டு 6 லட்சம் பணத்தை ஏமாந்தேன். என்னை போல் யாரும் ஏமாறக்கூடாது என்று எச்சரிக்கையும் செய்கிறார். வாழ்க்கையின் யதார்த்தங்களையும் நடைமுறை வாழ்க்கையில் பெண்கள் படும் அவலங்களையும் பல சமயங்களில் கோபமாகவும் சில சமயங்களில் சிரித்து கொண்டே தனது பதிலால் யோசிக்க வைப்பார். பெண்களின் உருவத்தை கேலி செய்பவர்களை நேரடியாகவே திட்டியும் விடுவார். நான் எப்படி இருந்தால் என்ன, என் பிள்ளைகளுக்கு என்னை தான் பிடிக்கும். உலக அழகியை கொண்டு போய் நிறுத்தி இவர்தான் உனது அம்மா என்றால் எனது பிள்ளைகள் ஏற்றுக்கொள்வார்களா? எனது பிள்ளைகளுக்கு நான் தான் ஐஸ்வர்யா ராய், நான் தான் உலக அழகி என்று கூறுகிறார். படங்களாகட்டும் தொடர்களாகட்டும் இவருக்கு கிடைக்கும் கதாபாத்திரங்கள் எல்லாமே அவருக்கு பொருத்தமானதாகவும் குடும்ப வாழ்வில் பெண்களுக்கு ஏற்படும் ஏமாற்றங்கள், தவிப்புகள், சின்ன சின்ன சந்தோஷங்கள் என்று அந்த கேரக்டரில் அப்படியே ஒன்றி போய் விடுகிறார். சினிமாவில் வெற்றி பெற வேண்டும் என்ற ஆசையில் கிடைத்த கதாபாத்திரங்களையும் விட்டுவிடாமல் நடித்தவர். கிடைத்த கதாபாத்திரங்களில் தனது சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி நம்மோடும் நம் குடும்பத்தோடும் ஒருவர் போல் இருப்பவர்தான் தீபா அவர்கள். என்னுடைய இந்த திரைப்பயணத்தில் எனது கணவரும் பெரிதும் உறுதுணையாகவே இருக்கிறார் என்று கணவரை பற்றியும் பெருமையாக கூறுகிறார். தான் ஒரு பெரிய நடிகையாக வர வேண்டும் என்பது தீபா அவர்களின் ஆசை. அதற்காக ஒரு நிலையான அங்கீகாரத்தை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கிறார். 2009இல் வெளியான வெடிகுண்டு முருகேசன் படத்தில் மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணாக தனது சிறப்பான நடிப்பின் மூலம் அசத்தியவர். நீ என்ன ஐஸ்வர்யா ராயா என்று பலர் என்னை கேலி பேசியதும் உண்டு. திறமை இருந்தால் மட்டும் போதும், அழகோ நிறமோ முக்கியமில்லை என்பதை நிரூபித்தவர். எல்லோரிடமும் அன்போடு பேசுவதும் எந்நேரமும் பளிச்சென்ற சிரிப்பும் பழகும் குணம் இவைதான் இவரை மக்களிடம் கொண்டு சேர்த்தது. என் நிறத்தை வைத்து நீ என்ன ஐஸ்வர்யா ராயா சினிமால நடிக்க போற என்று கேட்டும் கிண்டலும் கேலியும் செய்தவர்களை அவர்களுக்கு தனது யதார்த்தமான நடிப்பின் மூலம் பதில் கூறியவர் தீபா அவர்கள். எனது உண்மையான நிறமும் பேச்சும் மக்களுக்கு பிடிச்சிருக்கு. இதுவே குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிறகுதான் தெரிந்தது என்று கூறும் தீபா அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு பிறகுதான் தீபாக்கா என்று பெருமையாக அழைக்கப்பட்டார். நீங்கள் எனக்கு கோடி ரூபாய் கொடுத்தாலும் சரிதான், பிக் பாஸில் மட்டும் நான் கலந்து கொள்ள மாட்டேன், ஆள விடுங்க என்கிறார். நடிப்பின் மீது அதீத விருப்பமும் ஆசையும் கொண்டுள்ளதால் கிடைக்கிற வாய்ப்புகளை விடாமல் பயன்படுத்தி தன்னுடைய திறமையை நிரூபித்த வண்ணம் தனது அடுத்த இலக்கை நோக்கி நகர்கிறார் தீபா அவர்கள்.
எப்பொழுதும் இணைந்தே இருங்கள் கண்மணி தகவல்கள் சேனலுடன். லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் வேறு ஒரு நல்ல பதிவுடன். நன்றி, வணக்கம்.